இந்த உலகத்தில் ஏற்பட்ட முதல் மரணம், அது முதல் மரணம் மட்டுமல்ல, முதல் கொலையும் கூட அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்களான ஹாபிலுக்கும் காபிலுக்கும் ஏற்பட்ட சண்டையின் முடிவு தான் இந்த கொலை. இந்த கொலையும் கொலைக்கான பின்னணியையும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கொலை நடந்ததுக்கப்புறம் அந்த சடலத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காபில் வந்து தன்னோட சகோதரனான ஹாபிலை கொலை செஞ்சிடறாங்க. கொலை செஞ்சதுக்கப்புறம் அந்த உடலை என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலை. என்ன செய்யறதுனே தெரியாமல் அந்த உடலை தூக்கிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சுற்றி திரிந்தவாறு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வல்ல ரஹ்மான் வந்து இரண்டு காகங்களை பூமிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொலை செஞ்சு பூமியில் மண்ணை தோண்டி அதை புதைச்சுது. அதை கண்ட காபிலுக்கு அப்போ தான் இந்த சடலத்தை என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இவரும் மண்ணை தோண்டி அந்த உடலை புதைக்கிறாரு. அப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, காகத்தோட அறிவு கூட நம்மளுக்கு இல்லையேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு. அல் குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தோராவது வசனத்தில் இந்த நிகழ்வை அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லியிருக்கான். இதில் இன்னொரு கூற்றும் இருக்குது. ஹஜ்ஜிலேருந்து ஆதம் அலைவர்கள் வந்து திரும்பி வராங்க. திரும்பி வந்து தன்னோட சகோதரன் எங்கேன்னு, அதாவது ஹாபில் எங்கேன்னு காபில் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க தெரியலேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரத்தத்தை கொடுத்த பூமியை வந்து சபிப்பாயகன் அப்புறம் அல்லா கிட்ட துவா செய்கிறாங்க. அதனால தான் ரத்தத்தை வந்து பூமி குடிக்கிறது இல்லைங்கிறதும் ஒரு வழக்கமாக இருக்குது. இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. இதை பற்றின விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஒரு தனி மனிதனோட கோபம் தன்னோட சகோதரனை கொலை செய்கிற அளவுக்கு அவனை தூண்டி விடுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோவப்படும் போது மு முடிஞ்ச அளவுக்கு வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, உங்கள் கத்தியோட முனையை உடச்சிருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கோபம் வீரியமானது, பல வன்முறைகளை தூண்டக்கூடியது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து கோபம் வர மாதிரி இருந்துச்சுன்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாவிடம் நாம் அனைவரும் பாதுகாவல் தேடுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.